பேரன்பு கொண்ட பெரியோர்களே தாய்மார்களே அன்பு கொண்ட சகோதர சகோதரிகளே இளைஞர்களே பொதுமக்களே மற்றும் என் உயிரில் மேலான அன்பு தமிழ் நெஞ்சங்களே உங்கள் அனைவருக்கும் என் முதல் கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த சொல்லின் சொந்தக்காரோட சொல் இனி என் மூலம் தமிழ்நாடு மூலம் தொடர்ந்துட்டே இருக்கும் இதை நான் சொல்றதுல பெருமை அடையற சந்தோஷப்படுறேன் நல்லா இருக்கீங்களா எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர் அண்ட் அட்வான்ஸ் பொங்கல் விஷஸ் மனசுக்கு நிறைவா இருக்கு உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமா இருக்கு ஏன்னா ஒரு பத்து பன்னெண்டு வயசுல கேப்டன் கையை பிடிச்சி மதுரை மாநாட்டுக்கு நான் போய் ரெண்டாயிரத்தி அஞ்சுல பார்க்கும்போது இன்னைக்கு தேமுதிக டூ பாயிண்ட் அந்த வாகனத்தில் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் நான் கைய முன்னாடி அவங்களுக்கு வந்து ஒரு மகனாக உங்க தம்பியாக உங்க முன்னாடி வந்து இது இதுதான் என்னோட முதல் மாநாடு பேச்சு உங்க முன்னாடி எல்லாரும் நான் பேசுறது அதுவும் கடலூர் மாவட்டம் கேப்டனுக்கு ரொம்ப பிடிச்ச மாவட்டம் ஏன் நேத்து வந்து ஒரு நாள் முன்னாடி வரும்போது எங்க தங்கணும் அப்படின்ட்டு ஒரு ரொம்ப கன்ஃபியூஷன் இருந்தது பக்கத்தூர்ல தங்கணுமா சென்னையில இருந்து வரணுமான்ட்டு ஏன் கேப்டன் இன்னைக்கும் தெய்வமா இருக்காரு நான் சொல்றேன் அது என்னவோ தெரியல திருமதி பிரேம்லதா விஜயகாந்த் விருதாச்சலத்தை தான் நான் தங்குவேன் இந்த ஆரம்பிக்கணும் சொன்னாங்க அதே மாதிரி விருதாச்சலம் நம்ம மாநாடு மைதானத்துக்கு வந்து மக்களாக உங்களை இன்னைக்கு நான் சந்திக்கிறதுல உண்மையிலே நான் சந்தோஷப்படுறேன் இதுல இருந்து என்ன தெரியுது கேப்டன் எங்கேயும் போல இங்க தான் இருக்கிறார் இதே விருதாச்சலத்துல தான் இங்கே தான் இருக்கிறார் எங்கேயும் போல கேப்டன் இன்னைக்கு நம்ம நிர்வாகிகள் பல பேர் ஆரம்பிக்கும் போது சொன்னாங்க இன்னைக்கு நம்ம மாநாடு வந்து கூட்டம் வருமா வராதா மழை பெய்யுமா பெய்யாதா இந்த மாதிரி பல கேள்விகள் இருந்தது ஆனா அனௌன்ஸ் பண்ண முதல் நாள் இருந்து இன்னைக்கு வரைக்கும் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் சொன்னாங்க கண்ண மூடி சொன்னாங்க கண்டிப்பாக கூட்டம் வரும் இந்த இடம் நம்மளுக்கு சொன்னாங்க கேப்டன் மறைவுக்கு பிறகு தேமுதிக பெருசா வர முடியாது சாதிக்க முடியாது திருமதி பிரேமலதா விஜயகாந்த் எப்படி கொண்டு வருவாங்க ஒரு பெண்மணியான்ட்டு ஆனா என்னைக்கு அவங்க சொல்றாங்க இந்த மாநாட்டுக்கு கூட்டம் வரும் நிர்வாகிகள் தாண்டி ஏபி சொல்றாங்கன்னா அது நான் இப்போ இவ்வளவு நேரம் உட்காந்து அதான் மைண்ட்ல ஓடிட்டு இருந்தது என்னைக்கு ஜனவரி முப்பத்தி ஒன்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல கேப்டன் திருமணம் செஞ்சாங்களோ அண்ணில இருந்து ஆணி வேர் அடி வேர்ல இருந்து தொண்டர்களோட நரம்பும் மனசும் திருமதி பிரேமலதா விஜய் ஆழமா தெரியுது கேப்டன் இல்லைனாலும் அந்த தொண்டர்கள் கேப்டனுக்காக இங்க வருவாங்க அப்படின்னு ஆழமா தெரிஞ்ச ஒரே பெண்மணி ஒரே தலைவர் தமிழான திருமதி பிரேமலதா விஜயகாந்த் மட்டும்தான் இன்னைக்கு எத்தனையோ பேர் கேட்டாங்க தேமுதிக வந்து என்ன கொள்கை இருக்கு இப்ப கூட்டணி பக்கம் பேசுறாங்க அதிமுக திமுக என்ன கொள்கை லஞ்சமும் ஊழலும் ஒழிப்பேன்னு சொன்ன ஒரே தலைவர் கேப்டன் தான் இன்னைக்கு வேற இந்த தலைவராச்சும் வந்து மார்கட்டி சொல்ல முடியுமா சொல்லுங்க சரி இதெல்லாம் கேப்டன் கேப்டன் இதெல்லாம் சொன்னாரும் நம்மளோட கொள்கை நம்மளோட கோட்பாடு என்ன கேப்டன் கேப்டன் ஒரு சொல்லிலே எல்லா கொள்கையும் அடங்கிடுச்சு எந்த கட்சியாச்சும் இந்த மாதிரி தைரியமா முகப்பு போட முடியுமா இந்து இஸ்லாம் கிறிஸ்டியன் போட முடியுமா மயக்க பிடிச்சி அரசியல் பண்ணி உங்களுக்குள்ள சந்தேக போடுறாங்க ஆனா இன்னைக்கு ஒரு பாய் இன்னைக்கு அவர் பக்கத்தில் இந்து கிறிஸ்டியன் இருக்க யாருக்காவது சொல்ல முடியுமா கேப்டன் சொல்றதுதான் இந்த கூட்டத்தில் ஜாதி இருக்கு மதம் இருக்கு சொல்லியிருக்கார் கேப்டன் நமக்கு ஜாதி இருக்கா நமக்கு மதம் இருக்கா நம்மளுக்கு வந்து என்ன இருக்கு கேப்டன் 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 ஒரு சொல் அந்த கேப்டன் ஒரு சொல்லுக்காக தான் இத்தனை பேர் நிக்கிறீங்க அதே மாதிரி இன்னைக்கு வந்து அதே மாதிரி இன்னைக்கு வந்து எத்தனையோ ஊடகங்கள் வந்து தேமுதிக வந்து இத்தனை பர்சன்ட் ஓட்டு தான் தேமுதிக அத்தனை பர்சன்ட் ஓட்டு வெறும் ஒரு ரெண்டு சோஃபால நாளுக்கு நாள் ரூம்ல உக்காந்து ஏதோ கடவுள் பிள்ளைங்க மாதிரி மேல இருந்து குடிச்சுக்கு வந்த மாதிரி இன்னைக்கு ஏதோ பேசுறீங்களே இன்னைக்கு எல்லா நியூஸ் சேனல் இருந்து கோட்டு சூட் மாட்டிட்டு கண்ணாடி பாட்டிட்டு காபி குடிச்சிட்டு பேசுறவங்க நான் கேக்குறேன் வழி நடுக்க நான் பாத்துட்டு வந்தேன் வழி நடுக்க ஒவ்வொரு மரத்து கீழியும் ஒவ்வொரு வாகனத்தையும் நிப்பாட்டி எங்க தொண்டர்கள் அவங்களே சாப்பாடை கட்டிட்டு வந்து சாப்பிட்டு அவங்களே மாநாட்டுக்கு புறப்பட்டு வந்தாங்களே இது கட்சி இது எங்க குடும்பம் இவங்க எல்லாரும் கட்சிக்கோ அரசியலுக்கோ வரல இவங்க குடும்ப தலைவர் இவங்க குடும்ப தலைவி இன்னைக்கு வா அப்படின்னு தேடியும் நேரமும் சொல்லிட்டாங்க வேட்டியை மடிச்சு கட்டிட்டு இன்னைக்கு வந்து இறங்கியிருக்காங்க இன்னைக்கு பேருக்கு தொழில் இருக்கும் இருந்தாலும் எல்லா தொழிலையும் தூக்கி போட்டு இது மக்கள் உரிமை மீட்பு மாநாடு லட்சம் தொண்டர்கள் தமிழ்நாட்டுக்காக படையெடுத்து வந்திருக்காங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு புரியணும் தேமுதிக தேசிய முற்போக்கு திராவிட கழகம்னா என்ன இன்னைக்கு ஆரம்பிச்சார் அவரே சொல்லிருக்கார் நான் இந்த உலகத்தில் எல்லாமே பார்த்துட்டேன் பிளைட்ல போயிருக்கேன் ஏசி இருக்கேன் சுகபோகமா நான் வாழ்ந்திருக்கேன் கட்சி ஆரம்பிச்சார் இந்த மக்களை தங்க தட்டில் வச்சு சொல்லிருக்க ஒரே தலைவர் கேப்டன் தான் இன்னைக்கு வேற யாராச்சும் சொல்ல முடியுமா கேப்டன் விட்டு போன பணியை இன்னைக்கு திருமதி பிரேமலதா விஜயகாந்த் கொண்டு வந்துட்டு இருக்காங்க அவங்களுக்கு ஆதரவாக அவரோட மகன் அவங்களோட மகனை தாண்டி தேமுதிக தொண்டு கடமையை பொறுப்பும் எனக்கு இருக்கு அந்த பொறுப்பு தான் எனக்கு முன்னாடி இருக்க லட்சக்கணக்கான மக்களுக்கும் இருக்கு இன்னைக்கு வந்து அரசியலுக்கு வந்துதான் சம்பாதிக்கணும் எவ்வளவோ சொல்றான் ஒவ்வொரு ஒவ்வொரு தேர்தலையுமே தேமுதிக பேரம் பேசுது பேரம் பேசுது பேரம் பேசுது என்ன பேரம் பேசுச்சு

தயாரா கண்ட கண்ட ஈன பேரம் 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 பொட்டி பொட்டின்றீங்களே யாரா நீங்களா யாரு கேப்டன் கால் நெகட்டிவ் தூஸ் ஆக நீங்களா இலவசமா கல்லூரி கேப்டன் கட்டி கொடுத்தாரு கல்லூரி நம்ம கிட்டே கேப்டன் டிவி ஆரம்பிச்சா கேப்டன் டிவி நம்ம கிட்டே இருக்கா

நம்ம கிட்ட விட்டு போயிருச்சேன்னு கேப்டனோட ரத்தம் இன்னும் இந்த விஜயபிரபர் சண்முக பணியில் ஓடிட்டு இருக்கு இன்று போய் நாளை வா முடியாது என்பது முட்டாளிக்கு சொந்தமானது முடியும் என்பது அறிவாளிக்கு சொந்தமானது கேப்டன் சொல்லிருக்கிறார் இதுக்கெல்லாம் பயந்தா அரசியல் பண்ண முடியாது ப்ரோ தம்பிங்களாம் இதுக்கெல்லாம் பயந்தா கட்சி நடத்த முடியாது ஒவ்வொரு இடத்துலயுமே தேமுதிக ஒண்ணுமே முதல்ல வந்து குறை சொல்றது தேமுதிக மேலதான் தேமுதிக பேசாதீங்க தேமுதிக கட்சி இல்லன்னா நல்லது கேட்டது ரெண்டுமே பேசாதீங்க எதுக்கு குறைய மட்டும் சொல்றீங்க இன்னைக்கு ஒரு ஒரு டிவி சேனல் பேர் சொல்ல விரும்பல பாக்குறேன் அடுத்த தலைமுறைகள் தலைவர்கள் யார் அப்படின்ட்டு உதயநிதி போடுறாங்க அண்ணாமலை சீமான் போடுறாங்க விஜயன் போடுறாங்க சந்தோஷம் வாழ்த்துக்கள் வரவேற்கிறோம் விஜய பிரபாகர போடல ஏன் பேசுறேன்னா ஏன் போட்டோ போடலன்னு கேட்கல இன்னைக்கு வந்து அரசாங்க மூலியர்கள் அவங்களோட உரிமைக்காக போராடுறாங்களே இன்னைக்கு நீங்க ஆட்சியை தக்க வைக்கணும் நீங்க போராடுறீங்களே ஆளுங்காட்சி மீண்டும் ஆட்சி எல்லாரும் ஒவ்வொருத்தையும் போராடுறீங்களா இன்னைக்கு ஒரு கிரிக்கெட் பிளேயர் சரியான டேலண்ட் இல்லைன்னா எல்லாருமே வருஷப்படுறோம் இந்த பிளேயர் இவ்வளவு நல்லா ஆடுறாரு வர முடியல நீங்க போட்ட பதவியில உதயநிதி ஸ்டாலின் தவிர்த்து மீதி யாரும் நான் வாங்கின வாக்குகள் பக்கத்துல கூட யாரும் வரல இத ஏன் இப்ப சொல்றனா இது மக்கள் உரிமை மீட்பு மாநாடு இந்த தமிழ்நாட்டில் ஒரு ஒரு மக்கள் மக்கள் ஒரு நபர் இந்த நபருக்கு ஒரு மேடை ஒரு கிடைச்சிருக்கு தமிழ்நாட்டு மக்கள் இதே ஒரு கேள்வியாக நான் வைக்கிறேன் என்ன போட்டோ தேமுதிக போட்டோ பரமார் வந்த பயமா பயமா பயனா பயம் சொல்லுங்க இருட்டை மறைக்கலாம் ஆனா சூரியனை மறைக்க முடியாது இது கேப்டனோட கட்சி எதிர் நீச்சல் போட்டே வளர்ந்த கட்சி இந்த கட்சி அதே மாதிரி நம்ம நிர்வாகிகள் எல்லாருமே வந்து குரு பூஜையை பத்தி பேசிட்டே இருந்தாங்க யாரோ பேசணும் அத யாருன்னு கூட பார்க்கல எதுக்கு நம்ம கண்ட கண்ட இவனு நம்ம பதில் சொல்லிட்டு யார் இவனுங்களா குரு மாதா பித்தா குரு எனக்கு பித்தா உங்களுக்கு கேப்டன் குரு பித்தா மாதா அதுதான குரு பூஜை குரு பூஜைனா இருள் நீக்குதல் அப்படின்னு ஒரு பேர் இருக்கு இருள் நீக்குதல்னா இருட்டை மறைச்சி ஒரு ஒளியை ஏற்றனும் ஒரு பிரைட்னஸ் வரணும் அதுதான் நம்ம கட்சி கொடியிலையும் இருக்கு கருப்பை ஜோதி இருக்கு கேப்டன் வந்து இருபத்தி மூணு டிசம்பர் இருபத்தி எட்டு பூமிக்குள்ள போய் பல லட்சம் தொண்டர்களை மனசுல எல்லார் வாழ்க்கையும் ஒளியாக இன்னைக்கு இருக்கிறார் நிச்சயமாக நமக்கான காலம் இருக்கு கூட்டணி முடிவு உங்களே மாதிரி நானும் காத்துட்டு இருக்கேன் அம்மா பையன் வேறு அது வேற கட்சி என்பது ஒரு தொண்டன் உங்களே மாதிரி நானும் காத்துட்டு இருக்கிறேன் கூட்டணி எதுவாக இருந்தாலும் நம்ம ஒன்றுபட்டு செயல்பட ஏன்னா நம்ம கூட இருந்த துரோகத்தை பார்த்துட்டோம் இனி கூட இனி கூட இருக்க விசுவாசத்தை நம்ம எல்லாரும் பார்ப்போம் நம்ம கூட இருக்க விசுவாசத்தை எல்லாருமே பார்ப்போம் இன்னைக்கு நம்ம திருமதி பிரேம்லதா விஜயன் பொதுச்சேரி என்ன சொல்றாரும் கண்ணை மூடிட்டு வேலை பார்ப்போம் ஏன்னா இவங்க எல்லாருமே பேசுறது வெற்றி எத்தனை எம்எல்ஏ இதை தான் பேசுறாங்க மக்களுக்கு நல்லது பண்றது யாரும் பேச மாட்டேங்கிறாங்க இன்னைக்கு நம்ம நம்ம பக்கம் எம்எல்ஏக்கள் வந்து உள்ள தான் இன்னைக்கு நம்ம போய் நமக்கான தேவையை கேட்க முடியும் ஏன்னா இவங்க மாறி மாறி இவங்களே உள்ள இருந்துட்டு உண்மை வெளியே வர தேமுதிக மாதிரி முரசு சின்னம் உள்ள போனாதான் நமக்கான காலம் நமக்கான வெற்றி வரும் ஏன்னா அவ்வளவு திறமையான ஜெயிக்க முடியும் ஒரு சின்ன ஒரு விஷயம் இன்னைக்கு கோயிலுக்கு போயிருந்தேன் இன்னைக்கு வந்து இரண்டு இடத்துல வந்து சூரத் எங்க அம்மா வந்து உடைச்சாங்க நாங்களும் பார்த்தோம் இப்படி உடைய ஓங்கி ஒரு அடி கரெக்டா ரெண்டா பொழந்தது திரும்பி ஓங்கி ஒரு அடி இன்னொரு இடத்துல கரெக்டா ரெண்டா பொழந்தது சரிக்கு சமமா பொழந்தது அந்த தேங்காய் இதுல என்ன தெரியுது இரண்டு பேருக்குமே தேமுதிகாவின் தேவையின் சேவை வேணும் இரண்டு பெரிய கட்சிக்கும் தேமுதிக சேவையும் தேவையும் வேணும் இன்னைக்கு நீங்க என்ன சீட்டு கொடுப்பீங்க என்ன அதெல்லாம் சுதீஷ் மாமா கலமை பார்த்துக்கோங்க அது இருபதா முப்பதா நாற்பதா எதுவும் இருந்தாலும் அது தலைமை பார்த்துக்கிட்டோம் ஆனா அந்த எத்தனை சீட்டு நீங்க கொடுக்கறீங்களோ அத்தனை சீட்டு தான் உங்களை ஆட்சியில் உட்கார வைக்கும் அதை மறந்துடாதீங்க எத்தனை கட்சி சேர்றது மெகா கூட்டணி இல்ல தேமுதிக எங்க சேர்றதோ அதுதான் மெகா கூட்டணி அதுதான் வலிமையான கூட்டணி இது நான் வந்து ஆணவத்தில் பேச நினைக்காதீங்க உண்மையை உறக்க சொல்லணும் அது தேமுதிக தொண்டனால மட்டும்தான் முடியும் கடைசி ஒன்னே ஒன்னு ஜனநாயகன் படம் ரிலீஸ் பிரச்சனை போயிட்டு இருக்கு விஜய் அண்ணனுக்கு அவரோட தம்பியா உங்க அண்ணனோட மகனா ஒரு சின்ன ஒரு அட்வைஸ் ஏன்னா அரசியல் நீங்களே என்கிட்ட சொன்னீங்க அண்ணா சின்ன அட்வைஸ் இன்னைக்கு காங்கிரஸ் என்ற கட்சி அவங்க கூட்டணியில் அவங்க பேரத்தை பேசுறதுக்காக உங்க படத்தை சப்போர்ட் பண்றாதீங்க நம்பிராதீங்க அத வந்து தூண்டில போடுற மாதிரி மீன் மாட்டிக்காதீங்க நீங்க நல்லா வரணும் ஒரு சின்ன அட்வைஸ் அதுதான் ஏன்னா அவங்க என்ன பண்ணாங்கன்னு விருதுநர்ல எனக்கு தெரியும் அவங்களை நம்பிராதீங்க உங்க படம் சினிமா சினிமா துறையோட சேருங்க அவங்க சப்போர்ட் பண்றானு ஆகவும் நம்பி உங்க கூட கூட்டணி வர மாதிரி வந்து அங்க பேரத்தை உசுப்பி தான் இருப்பாங்க எங்கயோ அவங்க போக மாட்டாங்க அதனால விஜயபுரம் சின்ன அட்வைஸ் இது புடிச்சிருந்தா ஏத்துக்கோங்க பிடிக்காத ஏத்துக்கோங்க நல்லதுக்கு நான் சொல்றேன் அதுதான் அதனால வரவேற்பு கொடுத்த அனைத்து கட்சி நிர்வாகிகள் சிவகுழந்தான உமானத்தன கடலூர் மாவட்ட அனைத்து நிர்வாகிகளுக்கும் தொண்டர்களுக்கும் நன்றிகள் நன்றிகளை நான் சொல்லிக்கிறேன் வரணபவானி பவானி நம்மளை காப்பாத மழை வராது அனைவரும் மாநாடு முடிஞ்சு எல்லாரும் பத்திரமா ஊரு போய் சேரணும் இப்ப சமீபமா நீங்க பாத்தீங்கன்னா எல்லா கட்சி தலைவர்களையுமே இது இது வந்து அவங்க அரசியலுக்கு சொல்றாங்க ஆனா நம்ம கேப்டனோட வளர்ப்பு மனப்பூர்வமா நான் சொல்றேன் பத்திரமா எல்லாரும் வீடு போய் சேரணும் டிரைவர் வண்டி ஓட்டுற டிரைவர் புல்லா சாப்பிடாதீங்க போய் அவங்களை இறக்கி விட்டு டபுள் மீல்ஸ் கூட உரிமையா கேளுங்க ஆனா பத்திரமா எல்லாரும் வீடு போய் சேர்க்கணும் என்று கூறி வரையர் கொடுத்த அனைவருக்கும் நன்றிகளும் சொல்லி விடைபெறுகிறேன் மீண்டும் ஒரு மிகப்பெரிய ஒரு மாநாடு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நம்ம போற இடம் வெற்றி நம்ம எல்லாருமே ஒன்றுபட்டு செயல்பட செஞ்சிடலாமா கேட்கல அண்ணி என்ன சொன்னாலும் அதுக்கு கட்டுப்பாட்டு வேலை பார்க்கலாமா